சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாராரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ. சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
என்ன பெத்த தேவதையே, என்னுடைய தேவதையே, கண்ணுக்குள்ள ஊரும் நீரு நீயா. அன்பு கொண்ட பார்வையிலே இன்பம் கொண்டு வந்தவளே, மூச்சுக்கான காத்தும் நீதானா. தனி மரமா உலகில் நின்னேனே, ஆடமழையா உனைய கண்டேனே. பிள்ளைக்கு தாய் ஒன்று கருவாகுதே, ஒரு தாலாட்டு தாய்மைக்கு உருவாகுதே. சுமையெல்லாம் தோளுல பூ போல மாறுதே, துணையான தோள்கள் நீதானே. கரையெல்லாம் நீங்குன நலவாட்டம் மாறின, வழிகாட்டும் வானம் நீதானே.
வேலணை அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களின் சிரார்த்த தினத்தில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு.
ஆண்டு பல இப்புவியில் அமைதியாய் வாழ்ந்திருந்து உறவுகளை ஆறா துயரில் தவிக்கவிட்டு ஆளாள கண்டவன் பாதமதில் வாழ விதியின் விதிப்படி விண்ணுலகம் போனீரோ.
இப்ப மறப்பதில்லை.
நல்லொழுக்க நாயர்களாய் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து அயல் வீட்டு பிள்ளைகளையும் பாசத்தோடு அரவணைத்து மருமக்கள் எங்களுக்கு பாசம் காட்டி பாரினிலே பாசத்திற்கு உதாரணமாய் வாழ்ந்த தாயே, உம் பிரிவினை எம்முள்ளம் எப்படித்தான் ஏற்கும்? ஆண்டுகள் பல போனாலும் உங்கள் நினைவுகள் அழிந்து போகாது.
பிள்ளைக்கு தாய் ஒன்று கருவாகுதே, ஒரு தாலாட்டு தாய்மைக்கு உருவாகுதே. சுமையெல்லாம் தோளுல பூ போல மாறுதே, துணையான தோள்கள் நீதானே.
வேலணையைச் சேர்ந்தவரும் அங்கு வாழ்ந்து அமரத்துவம் அடைந்தவருமான அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களது 27ஆம் ஆண்டு சிரார்த்த ஆண்டு திவசத்தை முன்னிட்டு அன்னாரின் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் சார்பாக அன்னாரின் மகனும் சுவிஸ் நாட்டில் வாழ்பவருமான திரு சுதாகரன் அவர்கள் தனது தாயின் ஆண்டு திவசத்தை பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வுடன் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஊடாக ஒழுங்குபடுத்தி செய்து தரும்படி கேட்டுக்கொண்டதற்கிணங்க சுவிஸ் நாட்டில் புரூக்டோப் எனுமிடத்தில் வதியும் திரு திருமதி சுதாகரன் செல்வி குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் மேற்படி நிகழ்வு நடத்தப்பட்டது.
மலையே மலையே என்ன காக்கும் தெய்வனியே, பார்வையில புரிய வைக்கும் வார்த்தையில வலிய நீக்கும் மழை.
கடந்த 10ஆம் தேதி மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களது 27ஆம் ஆண்டு சிரார்த்த ஆண்டு திவசத்தை முன்னிட்டு வவுனியா எல்லை கிராமம் ஒன்றில் அவரது நினைவாக பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
பிள்ளைக்கு தாய் ஒன்று கருவாகுதே, ஒரு தாலாட்டு தாய்
மேற்படி நிகழ்வானது முருகனூர் கிராமத்தில் வாழும் வறுமை கோட்டின் கீழ் உள்ள 10 குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
தோளுல பூ போல மாறுதே, துணையான தோள்கள் நீதானே.
மேற்படி நிகழ்வில் பயனாளிகளுடன் அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து சிறப்பித்ததுடன் 27ஆம் ஆண்டு நிகழ்வில் அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களுக்கு முதலில் ஒரு நிமிட மௌன வணக்க அஞ்சலி செலுத்தியதுடன் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து தேவார பாராயணம் பாடப்பட்டு அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்குமான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
நீரு நீயா.
இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார்.
இந்நிகழ்வில் ஆச்சிபுரம் கிராம சமுர்த்தி அமைப்பின் செயலாளர் திருமதி குணவேல் விஜி, சமூக செயற்பாட்டாளர் திருமதி மணி ரஜினி ஆகியோரும் விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தனர்.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோன் மதில் நோக்கி ஆருடைய குழலன் பொடி பூசிய உள்ளம் கவர்தல் வணங்கி ஏடுடைய மலராய் உன்னை நான் பணிந்தேன் ஏத்தல் அருள் செய்தாய் ஈடுடைய பிரமான் புறமேறியோ மானிடலன்றி.
மேற்படி நிகழ்வானது அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களின் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சார்பாக அன்னாரின் மகனான சுவிஸ் பேர்ன் புர்க்டோப் மாநிலத்தில் வசிக்கும் திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகளின் நிதி பங்களிப்பில் வழங்கப்பட்டது. மேற்படி நிகழ்வுக்காக நிதி பங்களிப்பு வழங்கிய திரு திருமதி சுதாகரன் செல்வி குடும்பத்துக்கும் இதனை முன்னின்று நெறிப்படுத்தும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் கலந்து கொண்ட அக்கிராமத்தவர்களினால் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இன மத பிரதேச வேறுபாடுகளை மட்டுமல்ல, அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து நடுநிலைமையுடன் அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றவும் மற்றும் மாணவ மாணவிகளின் கல்விக்கு கரம் கொடுக்கவும் வேண்டுமெனும் ஒரே நோக்கில் செயற்பட்டு வருவதும் அதன் உயரிய நோக்கமாக தடைகளை தகர்த்து சமூகத்தை உயர்த்தி எனும் குறிக்கோளில் செயலாற்றுவதும் நீங்கள் அறிந்ததே. இதேவேளை மேற்படி திரு திருமதி சுதா செல்வி ஆகியோரின் குடும்ப நிகழ்வுகள் எதுவென்றாலும் தொடர்ந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தோடு நிதி பங்களிப்பு தந்து சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சமய சமூக தொண்டர்களான திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தாயக சொந்தங்களோடு இணைந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இறையடி சேர்ந்த அமரர் சீவரத்தினம் கனகம்மா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எந்நாளும் இறைவனை இறைஞ்சி வேண்டுகின்றோம்.
வணக்கம். இன்றைய நாளிலே நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் திருமதி சிவரத்தினம் கனகம்மா அவர்களுக்கு இன்றைய நினைவு தினத்துக்கான 10 வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்திருக்கின்றார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு அன்னாரினுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். மேலும் அவருடைய குடும்பத்தாருக்கு அவர் அருள் பாலிக்க வேண்டும் என்று மனதார இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே அவருடைய நினைவு தினத்தையொட்டி அவருடைய பிள்ளைகள் சுவிஸிலிருந்து இந்த 10 குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை தந்தமைக்கு மிக மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எமது கிராம மக்கள் சார்பாகவும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நன்றி நன்றி.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.